ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி முதல் நாளுக்கான பாசிப்பருப்பு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்து வந்துடலாம். கழுவி எடுத்து வந்துட்டு அந்த கப்பில் வந்து ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு ஒரு 3 விசில் விட்டுடலாம். இப்போ வந்து இன்னொரு ஸ்டவ்வில் வந்து வெல்லம் வச்சு அதில் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா விசில் வந்து குக்கரை இறக்கிட்டேன். வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி மாதிரி வச்சு அதில் வந்து முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம் நெய் சேர்த்து. அதே நெய்யில் வந்து தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணால் பாசிப்பருப்பு நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துட்டு அதுலேயே வந்து நம்ம வறுத்து வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு அதுலேயே முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சோண்டு சேர்த்தா ஒரு சும்மா ஒரு கொதி விட்டால் மட்டும் போதும். இப்போ நம்ம பாசிப்பருப்பு பாயசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து சாமிக்கு இன்றைக்கி நான் நெய்வேத்தியத்துக்கு வச்சேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்.